நல்லதே செய்வோம், நல்லதை நினைப்போம், நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். Sivan Magan maadhu நமது ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம் நண்பர்களே. சேனலில் இன்றைய ஆன்மீக பதிவு, அதாவது 4/8/2025 இன்றைக்கான மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். நமது ஆன்மீக சேனலில் 12 ராசிகளுக்கான பலன்கள் மற்றும் வார பலன்கள், மாத பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள் போன்றவைகளை மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள் நண்பரே, 4/8/2025 இன்றைய ராசி பலன்களில் யாருக்கு என்ன பலன் அளிக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். யாருக்கு வர உள்ளது, யாருக்கு செலவு உள்ளது என்பதை 12 ராசிகளில் நாம் முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேசம். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும் நண்பர்களே. இணையம் தொடர்பான துறைகளில் சில மாற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாக வாய்ப்புள்ளது. உத்தியோக பணிகளில் திருப்தியின்மை சூழல்கள் உருவாகும். தந்தை வழி நட்புகளால் ஆதாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய முடிவுகள் சற்று சிந்தித்து எடுப்பது நல்லது. நண்பர்களே, ஆடம்பரமான பொருள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும் இன்று. ஆகையால் இன்றைய நாள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றமான நாளாக அமைகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்களிலும் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். உங்களது பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் பணிகளில் லாபங்கள் இன்று மேம்படும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்திலும் ஆர்வம் நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம்.
நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் அடைந்த நாளாக அமைகிறது. மிருக சீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று தம்பதிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனை சார்ந்த செயலில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விளங்கும். நண்பர்கள் வழியில் அலைச்சல் உண்டாகும். போட்டித் தேர்வுகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் தரும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். நட்சத்திரம் மிருக சீரிசம் நட்சத்திரங்கள் இன்று விளங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயகரமான நாளாக அமைந்திருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு இன்று எதிலும் சாதகமான நிலை சூழ்ந்திருக்கு. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடகம் ராசி நண்பர்களே, இன்று கல்வி பணிகளில் இருந்து வந்த ஆர்வின்மை குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடினமான வேலையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். இன்று சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களே, மனதளவில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் உண்டாகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்டம் திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எல்லா விஷயத்திலும் ஆர்வின்மை குறையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து விஷயங்களும் இன்று லாபகரமானதாக முடியும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்பம். சிம்பராசி நண்பர்களே, இன்றைய நாளில் ஆரோக்கியம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். விவசாய பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். சிந்தனைகள் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக அமைந்திருக்கு.
நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயகரமான நாளாக அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா வேலைகளிலும் இருந்து வந்த தடைகள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. கன்னி ராசி நண்பர்களே, சில பணிகளை நினைத்தபடி நிறைவேறும். மறைமுக எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். இன்று செயல்பாடுகளில் இருந்த மந்தத்தன்மை குறையும். சிந்தனை போக்கில் இருந்த குழப்பங்கள் விலகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் முயற்சி வெளிப்படும் நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிகரமான நாளாக அமையும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவான நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கல்வியில் இருந்த குழப்பம் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். உறவுகளிடம் இருந்து எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சகோதர வழியில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்த நாள் உங்களுக்கு ஜெயம் நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தெளிவு பிறக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சங்கடங்கள் மறையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சகம். விருச்சக ராசி நண்பர்களே, இன்று கொடுக்க பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. கமிஷன் விஷயங்களை அறிந்து முடிவெடுக்கவும். பங்கு சந்தைகளை திட்டமிட்டு செயல்படுவோம். மேடை பேச்சுகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் சில நெருக்கடியான சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்குவார்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு பரிவு நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு.
நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடியான நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மீது உணர்வுகளையும் புரிந்து கொள்வீர்கள். சஞ்சலமான சிந்தனைகள், குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் மந்தமான சூழ்நிலையே ஏற்படும். புதுவிதமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிலும் குழப்பம் நீங்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் புதுமைய நாளாக அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களே, நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று பணிகளின் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். மனதை வருந்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் பிறக்க வாய்ப்புள்ளது. எதிர்பாராத திடீர் திருப்பம் மூலம் புதுமை பிறக்கும். கால்நடை வரப்பு துறைகளில் லாபம் கிடைக்கும். கடினமான பணிகளையும் இன்று சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் ஆக மொத்தம் ஆக்கப்பூர்வமான நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிலும் தெளிவு பிறக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபகரமான நாளாக அமைந்திருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் மேம்படும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி கும்பம். கும்பராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான முறையில் சில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி தருவீர்கள். வியாபாரம் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தெய்வீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவாக உங்களுக்கு செயல்படுவார்கள். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு யோகம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் மாற்றம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒப்பந்தங்கள் இன்று சாதகமாக முடியும். புரடாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ராசி மீனம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழிலில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும்.
தான தர்மம் செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். இழுபறியான வேலைகள் நிறைவு பெறும். தாயார் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். உயர் கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைந்திருக்கு. நண்பர்களே, உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம், நட்சத்திரம் பூரடாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. உத்திராடித நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இழுபறியான இருந்த வேலைகள் அனைத்தும் மறையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவான நாளாக அமைகிறது. நண்பர்களே, மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Sivan Magan maadhu. மீண்டும் ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.